ஹலோ மக்களே, இந்த வாரம் ஜீ தமிழ் நம்ம சரிகமாப்பாவில் பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாயில் வந்துருச்சுங்க. யார் இது டைட்டில் வின்னர் ஆக போகிறான்னு சொல்லிட்டு எல்லோருமே நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். வர ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 4:30 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கிராண்ட் ஃபினாயில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருந்தோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா ஒரு செம்மையாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அதை விட பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்மளுடைய குழந்தைங்க குட்டீஸுங்க எல்லாருமே செம்மையாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் மகாராணிங்க மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. எல்லாம் வீர மங்கைகள் மாரி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. போருக்கு கிளம்பும் வீர மங்கைகள் அப்படின்ற மாதிரி நம்மளோட யோகஸ்ரீ, அப்புறம் ஸ்ரீமதி பாப்பா, மகந்தி இவங்க எல்லாருமே செம்மையாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம திவினேஷ் குட்டி செம்மையாக க்யூட்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. வீரர்கள் மாவீரன் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் அபினேஷ், நம்ம திவினேஷ் குட்டி எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. மா வீரன்களும் மா வீரங்கனிகளும் நம்மளுக்கு கிராண்ட் ஃபினாயிலில் வராங்க. எல்லாருமே சூப்பராக பண்ணுறாங்க. யார் இதில் டைட்டில் வின்னர் ஆகுவாங்க அப்படின்ற மாரி நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறோம். எல்லாருமே அன்றைக்கி கிராண்ட் ஃபினாலில் செம்மையாக பாட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக don't miss it. நீங்கள் கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு அப்பப்போ நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஹேமந்த்ராவும் சூப்பராக பாடியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வாரம் மிஸ் பண்ணாமல் எல்லோருமே நம்ம வெயிட் பண்ணுறோம். அப்பப்போ நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஹேமந்த் ராவ் சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க வீரமங்கை மாதிரியே. ஸோ இந்த வாரம் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குற லெவல் வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்க போது. கிராண்ட் ஃபினாயில் யார் டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படின்ற இதுவில் இருக்கிற நம்ம எல்லாருமே, உங்களுக்கு யார் யார் டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தோணுதோ அவங்க எல்லாருமே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for videos. உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுற next video. Thanks for videos and subscriber my channels.